ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம புறாவுக்கு ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுட்டு போடணும். ஸோ அதுக்கான உணவு தான் நம்ம வாங்கியிருக்கோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேராக வாங்க போகலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு டப்பு, பயங்கரமான டப்பு ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புறாக்கான தேவையான ஃபுட்டு வாங்கிட்டு வந்தாச்சு இன்றைக்கி. இதாக இருக்குது, அதாவது மிக்சடு ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மிக்சடு ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கேஜி வந்து பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ், 40 ரூபா சொல்கிறாங்க. ஸோ நம்ம மொத்தமாக வாங்குகிறோம் அப்படின்னா, பண்டல் மாதிரி மூடை மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னா கம்மி பண்ணி தரேனாங்க. நம்மளுக்கு இப்போதைக்கு 3 கேஜி தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இது போதும் நம்மளுக்கு இப்போதைக்கு. தரல, ஆல்மோஸ்ட் நிறைய வீடியோ நான் போட்டிருப்பேன். இருந்தாலும் சரி இப்போ ஒரு வாட்டி உங்களுக்கு காமிப்பேன் அப்படின்னு சொல்லி தான் காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. நல்லா போல் எல்லா ஃபுட்டுமே இதில் வந்துடும். நம்ம தனித்தனியாக வாங்கி போடுறதுக்கு இதில் வந்து நம்ம வந்து மொத்தமாக இதில் போட்டுடலாம். இது போக நம்ம கொஞ்சம் நேரம் அரிசியும் போடுறோம். அரிசி நான் எதனால் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட கம்மியான புறா இருந்தால் போதும், இதையே போட்டு நான் சமாளிச்சிருவேன். ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புறா இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இது மட்டும் போட்டாலே நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது, அதாவது டக்குன்னு காலி ஆயிரும். அதுதான் நம்மக்கிட்ட இப்போ புறா பெருகவும் இல்லை. பெருகுனா கூட நம்மளுக்கு சரி விற்றுட்டு விற்றுட்டு அந்த ஃபுட்டுக்கு அந்த காசுக்கு நம்ம ஃபுட்டு வாங்கிடலாம். இப்போ இனிமேல் தான் நம்ம ஜோடி போட்டு செட் பண்ணணும். ஸோ இது போக அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபுட்டு ஒன்று வந்துருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோதுமை. ஸோ கோதுமை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரேஷன் கடையில் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ அது வந்து நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. கோதுமையும் பார்த்திங்கன்னா போதுமான அளவு இருக்குது. கோதுமை இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சடு ஃபுட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபுட்டு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸோ அது இதுதான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோறு. சோறில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு ஊற்றி வச்சுருக்கேன். புறா வெளுத்து கட்டிடும். அன்றைக்கி அப்படி தான் வச்சு பார்த்தேன், செம்மையாக சாப்பிட்டுது பசியில். ஸோ இந்த திருப்ப வச்சு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபைனலி 3 ஃபுட்டு இருக்குது. ஒன்று மிக்சடு ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே எல்லாமே வந்துடும். 10 வகையான ஃபுட்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு உணவு சாதம் ப்ளஸ் பருப்பு ஊற்றி வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து கேஜுக்குள்ளே வந்துட்டோம். கேஜுக்குள்ளே வந்தோடனே உங்களுக்கே பாருங்கள், நான் சும்மா தான் அந்த இதை வச்சேன், சோறை கொண்டு வந்து வச்சேன். ஆனால் அதுவே திங்க ஆரம்பிச்சிருச்சு, தானாகவே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு எல்லா புறாவும். இப்போதைக்கு வச்சு விட்டுறலாம். நல்லா சாப்பிடுது, பரவாயில்ல. ஒரு சில புறா தான் யோசிக்குது, ஆனால் மற்றபடி இதெல்லாம் நல்லா சாப்பிடுது.
நம்மக்கிட்ட ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம கேஜ் கதவை திறந்த உடனே ஏதாச்சும் ஒரு புறா வெளியே வந்துடுது. அது வெளியே வந்துட்டு உள்ளே போக முடியாமல் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம இப்போ ஏதாச்சும் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி இது பண்ணிட்டோன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நேராக போயிட்டு உள்ள உள்ள இந்த ஃபுட்டெல்லாம் வச்சிடலாம். இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புறாவுக்கு வந்து ஃபுட்டு போடுறோம். அதாவது மிக்சர் ஃபுட்டு போடுறோம். அதாவது கொஞ்ச நாள் போட்டுட்டு தான் இருந்தோம். நம்ம போடலாம்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இப்போ வந்து புதுசாக ஆயிருக்குங்களா, அதை போட்டு விட்டுறலாம். வேட்டையாடுது, நல்லா சாப்பிடட்டும், நல்லா சாப்பிடுவோம். எல்லாம் பசியில் இருக்குது பார்த்தீங்களா. புதுசாக வந்தோடனே பழசை மறந்துட்டாங்க எல்லாம். ஃபைனல் டச்சாக வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையும் கொடுத்துடலாம். கோதுமை சாப்பிடுங்க. ஸோ நல்லா சாப்பிடுது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு இந்த ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா நம்மளுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.